Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் loop Turner வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த loop Turnerல பார்த்தீங்கன்னா மேலே கொக்கி மாதிரி இருக்கும், லாக்கும் கொக்கி அந்த ரெண்டும் இருக்கும். அந்த ரெண்டும் வச்சு தான் வந்து நம்ம டோரி வந்து மேக் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக வந்து loop Turner இல்லாமல் டோரி வந்து ஸ்டிச் பண்ணுவோம், நீடில் வச்சு டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். பட் அப்படி பண்ணும்போது கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஸோ இந்த மாதிரி loop Turner வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து டோரி வந்து மேக் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாகவும் மேக் பண்ணலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் இன்ச் இல்லை ஒன்றே கால் இன்ச் பிரெத்தில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. எந்த லென்த்து தேவைப்படுதோ அந்த லென்த்துக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ரைட் சைடு எது ராங் சைடு எதுன்னு பார்த்துக்கணும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு எடு கிராஸ் எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நமக்கு டோரி தின்னாக கிடைக்கும். ரைட் சைடு, இது வந்து ராங் சைடு. ரைட் சைடில் தான் வந்து ஃபோல்ட் பண்ணணும். நான் வந்து மெயின் ஃபேப்ரிக் எடுக்கல, லைனிங் எடுக்கிறனால உங்களுக்கு வந்து நோட் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எந்த ஃபேப்ரிக் எடுத்தாலும் ரைட் சைடு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அந்த ஃபூட்டர் இருக்குல்ல, ஃபூட்டர் ஒரு ஒரு ஃபூட்டர் இருக்குல்ல பல்லு கால் இன்ச் கணக்கில் அந்த கணக்கில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஒன் எயித் அப்படி இல்லைன்னா கால் இன்ச், கால் இன்ச்சு கம்மியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு ஒன் சென்டிமீட்டருக்கு ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஒன் எயித் ரொம்ப தின்னாக கெ வேணும்னா நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், ரொம்ப தின்னாக தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒன் எயித்து தான் இருக்கும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒன் எயித் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஒன் எயித் அப்படின்னா கால் இன்ச்சுக்கு கம்மியாக. நான் உங்களுக்கு டேப் ரீடிங் மெஷர்மெண்ட் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஒன் எயித் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். அந்த வீடியோஸ் எல்லாம் பிகினர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போகிற வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போது கீழேருந்து அந்த loop Turnerஐ உள்ளே விடணும். நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவுக்கு மட்டும் விடணும். இந்த மாதிரி எந்த லென்த்துக்கு வேணுமோ நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத் எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. கொக்கி மாதிரி இருக்கும், கீழே வந்து பின்னு இருக்கும். அந்த பின்னோட வந்து உள்ளே விடணும். ஃபஸ்ட்டு அந்த பின்னோட வந்து உள்ளே விடுங்க. இந்த மாதிரி விடக்கூடாது, பின்னோட வந்து உள்ளே விடணும். கொக்கி மட்டும் வெளியில் இருக்கணும். அது பாருங்க, பின்னு இருக்கா கீழே நான் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த பின்னை வந்து உள்ளே விடணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த loop Turner நல்லா மேலே எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பின்னை வந்து கீழே தள்ளி அதோட வந்து உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டு கிளாத்தை வந்து அந்த கொக்கியில் மாட்டிக்கோங்க. மேலே அந்த லாக் பண்ணுற மாதிரி மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பின்னை வந்து அந்த கிளாத்தில் வந்து குத்திடுங்க. அப்படியே எந்த அளவுக்கு குத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து டேர்ன் பண்ணிக்கலாம். குத்திட்டேன் நான். குத்திட்டு இந்த மாதிரி வந்து அப்படியே லைட்டாக வந்து இழுக்கிறேன். கிளாத்தை வந்து பொறுமையாக வந்து ரிமூவ் பண்ணுங்கள் வெளியில். நீங்கள் கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஏன்னா இது லைனிங் அப்படிங்கிறனால நான் சும்மா ஒரு ஸ்டிச் தான் போட்டேன். நீங்கள் டோரி மேக் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, த்ரெட்டு பிரியாமல் இருக்கும். இன்கேஸ் த்ரெட்டு பிரியிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டேர்ன் பண்ண பண்ண பாதியிலே வந்து நம்மளுக்கு வந்து கட் ஆயிரும், பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் எகெயின் வேறு டோரி தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து பொறுமையாக வந்து இழுங்க. பொறுமையாக வந்து டேர்ன் பண்ணுங்கள். பாருங்கள், டேர்ன் பண்ணியாச்சு. டேர்ன் பண்ணிவிட்டு அது அப்படியே வந்து அந்த கொக்கியை வந்து ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அந்த டோரி வந்து தனியாக எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதுக்காக தான் இந்த loop Turner வந்து யூஸ் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக வந்து டோரி மேக் பண்ணிக்கலாம். இதுவே ஊசி வச்சு நம்ம டேர்ன் பண்ணோம்னா கொஞ்சம் பொறுமையாக தான் டேர்ன் பண்ணணும். அது எப்படி நான் உங்களுக்கு தனி கிளாத்தில் காமிக்கிறேன். இதுதான் கிராஸ் பீஸ்ன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ அந்த பின்னு இருக்குல்ல, அந்த லாக்கோட பின்னு இருக்குல்ல, அதை அப்படியே வந்து உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே தள்ளிட்டு பின்னை மட்டும் கீழே தள்ளி பின்னோட உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணி அதை கொக்கி மாதிரி மாட்டிக்கோங்க கிளாத்தில். மாட்டி அதுக்கப்புறம் அப்படியே வந்து டேர்ன் பண்ணிடணும். அதாவது இன்சைட் அவுட் வந்து வெளியில் எடுக்கணும். கிளாத்தை இந்த மாதிரி குத்தி இன்சைட் அவுட் வந்து வெளியில் எடுக்கணும். Loop Turner எப்படி யூஸ் பண்ண அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் போடுற வீடியோஸில் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படி சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் க்ளியராக புரியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.